உண்மையை சொல்லணும்னா தமிழ்நாட்டில் தற்போது இருக்கிற ஆகச்சிறந்த பேச்சாளர்களில் ஒருவராக தலைவர் Rajinikanth இருக்கிறார் என்றால் அது சற்றும் மிகையாகாது. அவரது அனுபவத்தை சுவாரஸ்யமாக சொல்லும் விதம், கோர்வையான வார்த்தைகள், மனதில் பட்டவற்றை அப்படியே நேரடியாக இருதயத்திலிருந்து உண்மையாக பேசுவது, எந்தவித வார்த்தை அலங்காரங்களும் இல்லாமல் எளிமையான உரைநடை மற்றும் மிக முக்கியமாக பேசும்போது அரங்கத்தில் உள்ள மக்களுடனான அந்த பல்ஸ் மற்றும் இடையிடையே நகைச்சுவை என மிக இயல்பாக அனைவருக்கும் பிடித்த மாதிரி இருப்பது அவரது தனித்தன்மை. அது எந்த மேடையாக இருந்தாலும் அந்த மேடையை தனது பேச்சினால் அதை அப்படியே தனதாக்கிக் கொள்வது தலைவர் Rajinikanth அவர்களுக்கு மிக இயல்பாகவே வருகிறது. ரசிகர்கள் தவிர பொதுமக்கள், அரசியல்வாதிகள், திரைப்படக் கலைஞர்கள், அறிஞர்கள், எழுத்தாளர்கள், ஆன்மீகவாதிகள் என எந்த பேதமும் இல்லாமல் அவரது பேச்சின் ஆளுமையில் கட்டுண்டு விடுகின்றனர். அவர் முகத்தினை மேடையில் பார்க்கும்போதே அனைவரிடமும் ஒரு இனம் புரியாத மகிழ்ச்சி ஏற்படுகிறது. அவர் மைக்கை பிடித்தாலே கைத்தட்டல்கள் ஓய குறைந்தது 10 நிமிடம் ஆகின்றது. தலைவரின் மேடை பேச்சிற்காகவே பெரிய ரசிகர் கூட்டம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றது என்பது ஆகப்பெரிய நிதர்சனம். எனது ஒரே ஒரு ஆசை, வரும் காலங்களில் தலைவர் ஆன்மீகம் பற்றியும் நிறைய மேடைகளில் பேச வேண்டும் என்பதை. முடிந்தால் தனது ஆன்மீக அனுபவங்களை தனது குருமார்களை பற்றி புத்தகமாக எழுத வேண்டும். நிச்சயம் இது தேடல் உள்ளவர்களுக்கு பெரும் வழிகாட்டுதலாயிருக்கும்.